Hi friends, welcome to Yashica Kashwin channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு முருங்கைக்கீரை தட்டை. முருங்கைக்கீரையில் தட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரை பசங்க நிறையா சாப்பிட மாட்டாங்க. அவங்கள இந்த மாதிரி மெத்தடில் தான் சாப்பிட வைக்க முடியும். வாங்க அது பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல அரிசி மாவு எடுத்திருக்கேன். 2 கிளாஸ், 2 அழாக்கு எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் எள், அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் அது போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கிளறி விட்டுடுங்க. எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிடணும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன குழிக்கரண்டியில் எண்ணெயை சூடு பண்ணி அதிலே போட்டு மாவுலேயே போட்டு பிசைஞ்சிக்கோங்க. அது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா அந்த மாவை நல்லா அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுட்டு நான் ஒரு ஸ்பூன் ரவையை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை மட்டும் எடுத்துக்கோங்க, காம்பு வேண்டாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி விட வேண்டாம். முதல்ல இந்த மாவு இந்த இதுலேயே இதெல்லாம் சேர்த்து முதல்ல பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி மாவு நல்லா இறுக்கமாக வரா மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக இருந்தால் தட்டை வராது. மாவு லூஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மேலே தடவி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்மளுக்கு தேவையான அளவு எந்த சைஸில் வேணுமோ அதை உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டிட்டு நம்ம கையிலேயே இப்படி மெலிசாக நல்லா மெலிசாக தட்டிட்டு காஞ்ச எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். தட்டை ரெடி, முருங்கைக்கீரை தட்டை ரெடி. இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.